ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் Chinniyampalayamத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 13க்கு 11 சைஸ் வந்துட்டு portico அலாட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய கிச்சன் ஏரியா, ஒரு ஹால் அண்ட் ஒரு பெட்ரூமோடு இருக்குது. பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஹால் 11க்கு 16 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். நல்ல ரெண்டல் இன்கம் வர மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்துட்டு ஒரு ஹால், ஒரு கிச்சன் ஏரியா அண்ட் ஒரு bedroom same as it is அதே பேட்டர்னில் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த ஹவுஸோட.
நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.